தனியாக வாழும் பெண்கள், விபச்சாரிகளாக ஆக்கப்பட்ட பெண்கள், விதவைகள் அனைவருமே கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று பெண்களை அந்த மாநாட்டில் ஆண்களுக்கு நிகராக இல்லை, பெண்கள் ஆண்களை விட ஒரு படி மேலே எல்லா துறைகளிலும் சாதிக்க முடியும் என்று சொல்லியவர். பலதார மனைவிகளுடைய கடவுள்களை உங்களது சுயமரியாதை இயக்கமானது விமர்சிக்கிறது. ஆனால் இதுவே மனைவி உயிருடன் இருக்கும் பொழுது அந்த கணவன் வேறொரு பெண்ணை மணந்தால் அதை மட்டும் உங்களது சுயமரியாதை இயக்கம் ஏற்கிறதா? அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு.அ.யாழினி. பெரியாரும் பெண்ணியமும் என்ற தலைப்பில் எனது உரை. மனிதன் விலங்கிடமிருந்து வேறுபடுவது அவனது ஆறாவது அறிவால் தான். அதுதான் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவை கொண்டு எல்லாவற்றிலும் கேள்வி கேளுங்கள் என்று இந்த சமுதாயத்தில் உரக்க சொல்லியவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த சமுதாயத்தில் சாதி, மதம், இனம், மொழி என்ற பல்வேறு பாகுபாடுகளை தகர்த்தெறிந்து இந்த சமுதாயத்தில் பகுத்தறிவு, சுயமரியாதை இயக்கம் என்று மானிடர்களிடையே இது போன்ற இயக்கங்களை விதைத்தவர் தந்தை பெரியார் தான். மேலும் பெண் விடுதலைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பல்வேறு தருணங்களில் அவர் முன்னேற்றிய ஏற்பாடுகளும் செயல்பாடுகளும் ஏராளமாக இருக்கிறது. இப்படி சமுதாயத்தில் நடக்கும் ஒவ்வொரு அவலநிலைகளுக்கும் எதிராக பல்வேறு விதத்தில் தந்தை பெரியார் அவர்கள் குரல் கொடுத்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. நூற்றுக்கணக்கான பெண்களும் பெண்ணிய சிந்தனையாளர்களும் பெரியாரினுடைய சுயமரியாதை இயக்கத்தை நடத்திய பொழுது அவரோடு இணைந்து செயல்பட்டார்கள் என்று சொன்னால் அது அவர் அன்று எழுப்பிய குரலால் தான். பெண்களாலும் அனைத்து துறைகளிலும் அனைவராலும் சாதிக்க முடியும் என்ற ஒரு மாயை அந்த சமுதாயத்தில் அன்றே விதைத்தவர் தந்தை பெரியார். இப்படி ஆணாதிக்கம் நிறைந்த இந்த சமுதாயத்தில் பெண்களால் எதையும் சாதிக்க முடியும், பெண்கள் யாருக்கும் எதிராகவும், அதாவது யாரை விடவும் குறைவாக எந்த விதத்திலும் இல்லை, ஆண்களுக்கு நிகராக இல்லை, பெண்கள் ஆண்களை விட ஒரு படி மேலே எல்லா துறைகளிலும் சாதிக்க முடியும் என்று சொல்லியவர் தந்தை பெரியார் தான். இப்படி அவரை பற்றி நாம் கூற வேண்டும் என்றால் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். 1928ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் நடந்த முதல் சுயமரியாதை இயக்க மாநாட்டின் பொழுது அந்த சுயமரியாதை மாகாண அழைப்பிலேயே ஒரு சிறிய அழைப்பு விடுத்திருந்தார். அதில் என்ன குறிப்பிட்டுள்ளார் என்று சொன்னால், தனியாக வாழும் பெண்கள், விபச்சாரிகளாக ஆக்கப்பட்ட பெண்கள், விதவைகள் அனைவருமே கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று பெண்களை அந்த மாநாட்டில் வர சொல்லி வலியுறுத்தினார். இப்படி பெண்களுக்காக அன்றைய காலகட்டத்திலே அரும் பாடுபட்டார் என்று சொன்னால் இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வேறு எதுவும் இருக்காது.
இப்படி பெண்களை பற்றி மட்டும் வெறுமனே பேசிவிடாமல் இந்த சமுதாயத்தில் பெண் விடுதலைக்காக அவர் வீட்டிலேயே தொடங்க ஆரம்பித்தார். அது எப்படி என்று கேட்டால், பெண்களினுடைய பிரச்சனைகளை அவருடைய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அவர் இந்த சமுதாயத்தில் பெண்களினுடைய கருத்துக்களை இந்த சமுதாயம் அனைவரும் கேட்க வேண்டும் என்ற ஒரு வசதியையும் ஏற்படுத்தி தந்தார். மேலும் வீட்டை விட்டு தனியாக வாழும் பெண்கள், விதவைகள் போன்ற பெண்களுக்கு தங்கும் விடுதலை ஒன்றையும் அமைத்துள்ளார். இப்படி ஏகப்பட்ட திட்டங்கள் பெண்களினுடைய நலத்திற்காகவும் அவர் செயல்பட்ட இந்த காரணத்தால் தான் இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ பெண்கள் சாதாரண பெண்களாக இல்லாமல் சாதனை பெண்களாக மாறி வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பெரியாரினுடைய பெண்ணிய சிந்தனையும் பெண்களினுடைய விடுதலையும் தான் முதன்மை காரணம். இப்படி தேவதாசி ஒழிப்பு சட்டம் என்பது அன்றைய காலகட்டத்தில் மிகவும் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருந்தது. அப்பொழுது முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரை அவர் ஆதரித்து தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை எப்படியாவது இந்த சமுதாயத்திலிருந்து நிராகரிக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்கள் எடுத்து பெண்களினுடைய குரல்களை கம்பீர குரல்களாக ஒலிக்க செய்தவர் தந்தை பெரியார். இப்படி பெண்களினுடைய சிறு வயதிலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தல் போன்ற பெண்களினுடைய கல்விகளை ஆதரித்து பேசுதல், பெண்களுக்கான சொத்துரிமை வழங்குதல் போன்று பல்வேறு திட்டங்கள் பெண்களை நோக்கியே சார்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் பெண்கள் ஒரு முக்கிய அங்கமாக திகழ்கிறார் என்பதுதான் முதன்மை காரணம். இப்படி ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது பெரியாரிடம் ஒருவர் கேட்கிறார், பலதார மனைவிகளுடைய கடவுள்களை உங்களது சுயமரியாதை இயக்கமானது விமர்சிக்கிறது, ஆனால் இதுவே மனைவி உயிருடன் இருக்கும் பொழுது அந்த கணவன் வேறொரு பெண்ணை மணந்தால் அதை மட்டும் உங்களது சுயமரியாதை இயக்கம் ஏற்கிறதா என்று ஒருவர் கேட்ட பொழுது அதற்கு அவர் பதில் கூறுகிறார், பலதார மணங்களை நாங்கள் முழுமையாக ஏற்கிறோம், ஆனால் ஆண்களுக்கு கிடைக்கப்பட்ட அதே உரிமை பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறுகிறார். இது போன்ற சுவையான பதிலளித்த வரலாறு இன்றளவும் பெரிதாக பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு முதன்மை காரணம் பெரியாரினுடைய பெண்ணிய கருத்துக்களும் பெண்ணிய சார்ந்த சிந்தனைகளும் மட்டும்தான். இப்படி பெண்களினுடைய நலத்திட்டத்திற்காக பல்வேறு விதத்தில் அவர் ஆற்றிய பங்கு அவருக்கு முன்னும் பின்னும் யாரும் செய்யாததுதான். ஆம், ஒவ்வொரு வகையிலுமே இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதித்து வருகிறார்கள். அதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு நாம் ஒவ்வொருவரும் கூற வேண்டும் என்று கேட்டால், விளையாட்டுத் துறையில் சாய்னா நேவால், PV சிந்து போன்றவர்கள். அனைத்து பெண்களாலும் சாதிக்க முடியும். இதுவே நாம் குறிப்பாக பார்த்தோம் என்றால், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து கல்வி என்ற ஒரு ஒற்றை ஆயுதத்தை கொண்டு இன்று நமது இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக ஒரு பெண் இருக்கிறார் என்று சொன்னால், ஆம், அவர் வேறு யாரும் இல்லை, திரௌபதி முர்மு. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருந்தாலும் கூட பெண்களால் கல்வி என்ற ஒற்றை ஆயுதம் போதும், அவரால் இந்த சமுதாயத்தில் சாதிக்க முடியும். ஒரு குறள் கூட இருக்கிறது, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
இந்த திருக்குறளை நாம் உற்று நோக்கினோம் என்றால் அதில் எந்த ஒரு சொற்களிலுமே துணைக்கால் இருக்காது. அதே போன்றுதான் எந்த ஒரு பெண் கல்வியை கற்கிறாரோ அவருக்கு இந்த சமுதாயத்தில் யாருமே துணை நிற்க வேண்டாம். அவர் கற்ற கல்வியை இந்த சமுதாயத்தில் அவரை வேறுபடுத்தி காட்டும் என்பதில் தந்தை பெரியார் அவர்கள் முழுமையாக நம்பினார். இப்படி ஒவ்வொரு பாகுபாட்டுகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து பெண்களும் ஆண்களும் நிகர், இதை யாரும் மாற்றவே முடியாது. ஆகையால் நாம் ஒவ்வொருவருமே பெண்கள் யார் என்ன சொன்னாலும், ஏன் நானே சொன்னாலும், உன் அறிவுக்கும் பகுத்தறிவுக்கும் எது சரி என்று படுகிறதோ அதை மட்டுமே செய் என்று இந்த சமுதாயத்தில் உரக்க சொல்லியவர். அதனால்தான் இன்று எத்தனையோ பெண்கள் சரியான பாதையில் அவர்களது வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாம் ஒவ்வொரு விதத்திற்குமே விடயத்திற்குமே தந்தை பெரியார் அவர்களை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி அதாவது 1930 காலகட்டத்தின் போது, சனாதனம் உச்ச கட்டத்தில் இருந்த காலகட்டத்தின் போது, அரசாங்கம் கூட குடும்ப கட்டுப்பாடு போன்ற பிரச்சாரங்களை முன்வைக்காத காலகட்டத்தில் கருத்தரிப்பு பற்றிய ஒரு கட்டுரையை அவரது குடியரசு இதழில் தொடர்ந்து வெளியிட காரணமாக செய்தார். இன்னும் நாம் சொல்ல போனோம் என்றால், பெண்ணிய சிந்தனை எழுத்தாளரான கேத்தரின் என்பவர் அவரினுடைய புத்தகங்கள் பெரும்பாலானது பெண்களினுடைய அவலநிலைகளை அம்பலப்படுத்த விதமாக தான் இருக்கிறது. அந்த புத்தகத்தை நமது இந்திய தேசியவாதிகள் பார்த்த பொழுது அவர்கள் அனைவரும் கூறினார்கள், இது இந்தியாவை இழிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று கூறிய பொழுது தந்தை பெரியார் ஒருவர் மட்டும்தான் அந்த புத்தகத்தில் இருக்கும் அனைத்து கருத்துக்களையும் மொழிபெயர்த்து அதை குடியரசு இதழில் தொடர்ந்து ஒரு தொடர்ச்சியாக வெளிவர செய்துள்ளார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதை விட ஒரு கூடுதல் சிறப்பு என்னவென்று கேட்டால், குடியரசு இதழில் வெளிவந்த கட்டுரைகள் பெரும்பாலானது பெண்ணிய எழுத்தாளர்கள் எழுதியுள்ளது என்பதுதான். ஆம், அன்றைய காலகட்டத்தில், அதாவது 1930 சுதந்திரம் நாம் பெறுவதற்கு முன்பே சுதந்திரமாக இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு பெண்களுமே அவர்களது கருத்துக்களை வெளிவர செய்தார்கள் என்று சொன்னால் அது பெரியாரினுடைய கருத்து மகத்தானது என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் பார்க்கிறேன். இப்படி ஒவ்வொருவருமே பெண்களுக்கான இந்த சமூகம் வர வேண்டும் என்று பெரியார் அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே முழு முதல் மூச்சாக இருந்தார். இப்படி பல்வேறு திட்டங்களை பெண்களினுடைய நலத்திற்காகவும் அவர்களாலும் எல்லா துறைகளிலும் சாதிக்க முடியும் என்று அன்று சொன்னதால் தான் இன்று ஒவ்வொரு பெண்களும் பல்வேறு துறைகளில் சாதித்து வெற்றி கொடிகளை இந்த சமுதாயத்தில் நட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவருமே நாம் என்னதான் பெண்களினுடைய சாதனைகளை பற்றி இன்று நாம் பட்டியலிட்டுக் கொண்டு பேசினாலும் கூட, அன்று அவர் ஒரு ஆணாக இருந்து இந்த ஆணாதிக்க சமுதாயத்தில் பெண்களுக்காக குரல் எழுப்பியது ஒரு மகத்தான விடயமாக தான் இருக்கிறது.
இப்படி பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் குழந்தை திருமணம், குழந்தை பேறு இது போன்ற தடைகள் இடையூறாக இருக்கிறது என்று தந்தை பெரியார் அவர்கள் கருதினார். மேலும் இன்னும் சொல்ல போனால், நரிகள் ஒரு பொழுதும் கோழிகளுக்கும் ஆடுகளுக்கும் விடுதலையும் சுதந்திரமும் வாங்கி தராது என்று நம்பினார் பெரியார் அவர்கள். அதனால்தான் பெண்கள் உங்களுக்காக யாரும் விடுதலையும் உரிமையையும் வாங்கி தர மாட்டார்கள். ஆகையால் கல்வி என்ற ஒற்றை ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு இந்த சமுதாயத்தை புரட்சியாக மாற்றுங்கள். பெண்களாக இந்த புரட்சி சமுதாயத்தை இனி வரும் காலகட்டங்களில் கையாளுங்கள் என்று உரக்க சொல்லியவர். ஆம், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனால்தான் பெண்கள் ஒவ்வொருவருமே அவர் கற்ற கல்வியினால் இன்று அனைவருமே சாதித்து வருகிறார்கள். அதற்கு முதன்மையான ஒரு விதையை விதைத்தவர் தந்தை பெரியார் தான். இப்படி கருத்தரிப்பதை நிறுத்திவிட்டால் பெண்களினுடைய, அதாவது கருத்தரிப்பை நிறுத்திவிட்டால் மட்டுமே இந்த உலகம் நின்றுவிட முடியுமா? நின்றுவிட்டால் அதிகபட்சம் இந்த உலகம் அப்படி நின்றுவிட்டால் பெண்களுக்கு மட்டும் அதில் என்ன அதிக கவலை என்று சொல்லியவர். உண்மைதானே, பெண்கள் எது செய்தாலும் பெண்களினுடைய சார்ந்தேதான் இந்த சமூகம் சுற்றி கொண்டு வருகிறது. அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எல்லா துறைகளிலுமே பெண்களினுடைய சூழ்நிலையானது ஒவ்வொரு விதத்திலும் நகர்ந்து கொண்டே வருகிறது. ஆகையால் பெண்களினுடைய சிந்தனை ஆற்றலும் அறிவாற்றலும் அதனுடைய தாக்கம் இந்த சமுதாயத்தில் ஆழமாக பதியும் என்பதில் பெரியார் அவர்கள் முழுமையாக கருதினார். ஆகையால் அன்று அவர் பெண்களுக்காக எழுப்பிய குரல்தான் இன்று ஒவ்வொரு பெண்களும் ஒளி கொண்டு ஒளி வீசி இந்த சமுதாயத்தில் பல்வேறு சாதனையாளர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் பெண்கள் ஒவ்வொருவருமே அவர்களுக்கு கிடைத்த இந்த சுதந்திரத்தையும் விடுதலையையும் நல்வழியில் பயன்படுத்தி சாதாரண பெண்களாக இல்லாமல் பெரியார் சொன்ன சாதனை பெண்களாக மாறுவோம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது பெரியாரின் பேத்தி சு.அ.யாழினி. நன்றி.